பல வேளைகளில் நம்முடைய கேள்விகள் தாங்க நம்ம குழந்தைகளுடைய பதிலை தீர்மானிக்குது. உங்கள் குழந்தை படிச்சுக்கிட்டு பரீட்சைக்கு புறப்பட்டு போகும்போது படித்ததெல்லாம் மறந்துருப்பியே அப்படி ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அந்த குழந்தை என்ன பதில் சொல்லும்? ஆமாப்பா, கொஞ்சம் மறந்தது போல தான் இருக்குது அப்படி சொல்லுவான். இந்த பதில் அவன் உங்கள்கிட்ட சொல்கிறது இல்லைங்க, அவன் அவனுக்கு அவனே சொல்லிக்கிற ஒரு பதில். அவன் எக்ஸாம் ஹாலில் போய் உட்கார்ந்து கேள்வித்தாளை வாங்கிக்கிட்டு யோசித்து பார்க்கும்போது உண்மையிலே அவன் படித்ததெல்லாம் மறந்து போயிருக்கும். அதே நேரம் படித்ததெல்லாம் ஞாபகம் இருக்குல்லடா அப்படி கேட்டிங்கன்னா ஆமாப்பா படித்ததெல்லாம் ஞாபகம் இருக்குதுப்பா அப்படி சொல்லுவான். அந்த பதில் தான் அவனது வாழ்க்கையை தீர்மானிக்குது. எக்ஸாம் ஹாலில் போய் அவன் உட்கார்ந்தாலும் படித்ததெல்லாம் ஞாபகம் இருக்குது, என்னால் பரீட்சை எழுத முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அந்த தேர்வை எழுதுவான். இதே போல தாங்க பல கேள்விகளை நம்முடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில் நம்ம கேட்குறோம். நீ கெட்ட பையனாடா? ஆமான்னு சொல்லிடுவான். நீ நல்ல பையனாக இருப்பா தானே அப்படி கேட்டால் ஆமான்னு சொல்லுவான். உன்னால் இதை செய்ய முடியாதா அப்படி கேட்டால் ஆமான்னு சொல்லுவான். இதை நீ செய்வல்லடா அப்படி கேட்டால் ஆமான்னு சொல்லுவான். குழந்தையினுடைய பதில் எப்பவும் ஆமான்னு தாங்க இருக்கும். நம்ம கேட்குறத பொறுத்து தான் அவனுடைய பதிலும் அவனுடைய வாழ்க்கையும் மாறுது. கேள்விகளை மாற்றி கேட்டு பாருங்கள். குழந்தைகளுக்கு ஒரு செல்ஃப் அஃபர்மேஷன், ஒரு பாசிட்டிவான உணர்வை நீங்களே கொடுப்பீங்க.